ஒரு அடர்ந்த காட்டுப் பகுதியில் நான்கு உயிரினங்கள் ஒன்றாக வாழ்ந்து வந்தன. ஒரு மான், ஒரு காகம், ஒரு ஆமை, ஒரு எலி.
இந்த நான்கு பேரும் ஒருவருக்கொருவர் மிகவும் பிரியமான நண்பர்களாக இருந்தனர். அவர்கள் எப்போதும் ஒன்றாக சேர்ந்து உணவு தேடி, ஆபத்துகளில் ஒருவருக்கொருவர் உதவி கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்தார்கள்.
ஒரு நாள் மான் வெகு தூரம் சென்று புல் மேய்ந்து கொண்டிருந்தது. அப்போது அந்த காட்டில் உள்ள ஒரு வேடன் அமைத்திருந்த கண்ணியில் வலை மான் மாட்டிக்கொண்டது.
மான் பயத்தில் கத்தியது. அதன் காக நண்பன் மேலே பறந்து வந்து அதை பார்த்தது. மான் வலையில் சிக்கியதைக் கண்டதும் காகம் வேகமாக ஓடி தன் மற்ற நண்பர்களான ஆமை மற்றும் எலியை அழைத்து வந்தது.
நண்பர்களே, நம் மான் வலையில் சிக்கிவிட்டது. நாம் சீக்கிரம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று காகம் கவலையுடன் கூறியது. எலி உடனே சொன்னது, பயப்படாதீர்கள், எனக்கு தெரியும் என்ன செய்ய வேண்டும் என்று. என் பற்கள் மிக கூர்மையானவை. அந்த கண்ணியை நான் கடித்து விடுவிப்பேன்.
ஆனால் அதற்குள் வேடன் திரும்பி வந்துவிட்டால் என்ன செய்வது என்று ஆமை கவலைப்பட்டது.
காகம், நான் வேடனை கவனித்துக் கொள்கிறேன். அவர் வருவதை நான் முன்கூட்டியே பார்த்து எச்சரிக்கை செய்வேன். எலியே, நீ உன் வேலையை செய் என்று கூறியது. எலி உடனடியாக வலையை நோக்கி ஓடியது. அது தன்னுடைய கூர்மையான பற்களால் கண்ணியிலிருந்த ஒவ்வொரு நூலையும் கடித்து மானை விடுவித்தது.
ஆனால் ஆமை மெதுவாக ஊர்ந்து சென்றதால் அதனால் வேகமாக ஓடி ஒளிந்து கொள்ள முடியவில்லை.
வேடன் கண்ணி அறுக்கப்பட்டிருப்பதைக் கண்டு ஏமாற்றமடைந்தான். இந்த மான் எப்படி தப்பியது என்று யோசித்தவன் சுற்றிலும் பார்த்தான். அப்போது மெதுவாகச் சென்று கொண்டிருந்த ஆமையைக் கண்டான்.
ஆ, நீயே மாட்டிக்கொள் என்று கூறி வேடன் ஆமையை பிடித்து அதை தன் பையில் போட்டுக் கொண்டான். மானுக்கு நன்றி சொல்லிவிட்டு ஓடாமல் மற்ற நண்பர்கள் ஆமை பிடிபட்டதைக் கண்டு மிகவும் துயரமடைந்தனர்.
நான்கு நண்பர்களும் ஒன்று கூடி ஆமையை காப்பாற்ற ஒரு திட்டத்தை தீட்டினார்கள்.
வேடன் ஆமையுடன் ஆற்றை நோக்கித்தான் போவான் என்று காகம் ஊகித்தது.
உடனே மான் ஆற்றங்கரை ஓரத்தில் வேடன் கண்ணுக்குத் தெரியும் இடத்தில் இறந்தது போல் நடித்தது. காகம் மானின் அருகில் பறந்து வந்து சத்தம் போட்டு, ஐயோ, என் நண்பன் மான் இறந்து விட்டதே என்று அழுவது போல் நடித்தது.
வேடன், ஓ, மான் இருந்து விட்டதே, உயிருடன் இருந்தால்தான் நாம இதை விற்க முடியும் என்று அந்த இடத்திலிருந்து கிளம்பி விட்டான் வேடன்.
நடித்த அந்த மான் வேடன் போவதைக் கண்டு தான் நடிப்பதை நிறுத்திவிட்டு மறுபடியும் நான்கு நண்பர்களும் ஒன்று கூடியது. மான் வந்து எலி, காகம், ஆமை மூன்று பேருக்கும் நன்றி கூறியது.
இது போன்ற வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.